ஒன்றுமே சொல்ல வேண்டியது உங்களுக்கு எல்லாமே தெரியும் ஏன்னா எத்துணை வகையான உறவுகள் இருக்குதோ அத்தனை உறவையும் வச்சு ஒரே பாட்டை சொல்லிட்டார் அத்தனையும் எனக்கு சிவபெருமானே நீ தான்டர் அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் நீ ஒன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பின் பாய் நீ இப்பொன்னி இம்மணினி இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏறூர்ந்த செல்வன் நீயே முதல் பாட்டு அப்பா அம்மா மாமா மாமி அத்தை எல்லா உறவையும் சொல்லிட்டேன் உலகத்திலேயே எல்லா உறவையும் சொல்லி பாடியிருக்கிற தேவார்த்த ஒரே பாட்டு இந்த பாட்டு தான் நீங்கள் மற்ற பாட்டில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் சொல்லுவாங்க பெரும்பாலும் அப்பா நீ அம்மா நீன்னு சொல்லுவாங்க தாயும் நீயே தந்தை நீயே அம்மையே அப்பா இப்படி தான் மாமா மாமி சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் சொன்ன பாட்டு இந்த ஒரே பாட்டு